அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீனாட்சி வீட்டில் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான வெண்ணெய் புட்டு செய்ய போகிறோங்க. வாங்க இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் வெல்லம், ஐம்பது கடலப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை திருவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு கப் இட்லி அரிசி இருக்குங்களாங்க, அது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு அதை மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில். இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ சமைக்க போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலை வச்சுட்டு எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் த்ரீ கப் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அரிசியில் வேணால் செய்யலாங்க. புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், இட்லி அரிசிலையும் செய்யலாம். நாங்கள் இட்லி அரிசியில் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து அதில் கடலப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. ஊற வச்சுருக்க கடலப்பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்லங்க ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. வெல்லம் நல்லா கரையணுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வச்சு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்லங்க மாவு, அதை ஊற்றி கிளற வேண்டியது தாங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறணுங்க. பொறுமையாக கிளறுங்க, கட்டி இல்லாமல். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்லங்க தேங்காய் பூ, ஏலக்காய் பொடி, அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கிளறணுங்க. இதாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எப்படி இப்போ சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பா எங்கள் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொட்டாங்குச்சியில் ரெடி பண்ணி சர்வ் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். அதுவும் அந்த மெத்தட்லேயும் காட்டிருக்கோம். அதேமாதிரி பவுல்லையும் நம்ம சர்வ் பண்ணலாம். அது கொஞ்சோண்டு நெய் தடவிட்டு சர்வ் பண்ணாக்கா நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு. இப்போ நம்ம கடைசியாக இதில் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சோண்டு தேங்காய் பூ தூவி எடுத்து இது ரெடி பண்ணாக்கா சுவையான பாரம்பரியமான வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.